வச்சுட்டு ஏமாத்துறான். குருடம் பாக்குறான், செவிடம் கேட்கிறான். அது எப்படா குருடம் பார்த்தா எதுக்கு நம்ம ஆஸ்பத்திரி, எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி? இவன் ஆஸ்பத்திரி நடத்துறான். எவன் குருடம் பாக்குறான்னு ஏமாத்துறானோ அவன் தான் உள்ள ஆஸ்பத்திரி நடத்துறான். அதுல கூட பாருங்க, கடவுளுக்கு கடவுள்கிட்ட வந்து ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணி உங்களை முன்னேற்ற போறோம். எப்படி ஜெபம்? கடவுளை வந்து மிரட்டி இறங்கு வீராக, இறங்கு. நான் ஓட்டு வேலைக்காரனா? இப்ப கருணாநிதி போய் பேசுவே நீ? டேய், நீ கடவுள் இயேசுவ கடவுள்ல வச்சுக்கிறோம்டா, இயேசுவ கடவுள்ல வச்சுக்கிறோம். கடவுள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு முறை இல்லையா? ஒரு முதலமைச்சரை போய் கொட்டுப்பீராக, செருப்பு கட்டி அடிப்பீராக. இது என்னங்கிற பாத்தீங்களா டிவியில இப்படி கசக்கி புளியறானுவோம். இது என்ன இது? இது வந்து சொல்றேன், அதுக்கு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இவனுங்களை பத்தி இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார். இவங்கள இவனும் ஆபத்தான சக்திகள். இந்த சாமியாருங்கிறதுல அடி எடுத்து கொடுத்தது இவர்கள் தான். இங்க உள்ள சாமியாருக்கெல்லாம் கைடு பண்ணி கொடுத்தது இல்லாத இருக்கிறதா காட்டினா யாரு? இவர்கள் தான்.